இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பாட்டி வீட்டில் அண்ணாமலை குடும்பத்திற்கு விருந்து ஏற்பாடு நடக்கிறது. அதற்காக இலை வாங்க முத்து வந்து செல்கிறார். இதன் போது அங்கு கிறிஸையும் அவருடைய பாட்டியையும் சந்திக்கிறார். உடனே அவர்கள் வந்து தங்களுடைய வீட்டிற்கு விருந்துக்கு அழைக்கிறார். அவர்களும் வேறு வழியின்றி போகிறாங்க. இன்னொரு பக்கம் குடும்பத்தார ரோஹிணி ஏமாற்றியதை பற்றி யோசனையில் இருக்க மீனா சமையலில் வந்து சொதப்பி விடுகிறார். அதே நேரத்தில் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருப்பதாக முத்து சொல்ல மீனாவும் ஆவலுடன் பார்க்கிறார். இதை பார்த்து ரோஹிணி வந்து வெடவெடுத்து வந்து போக மீனாவிடம் வந்து சென்று முத்துவுக்கு எதுவும் தெரியாது தானே என்று கேட்க, அவருக்கு உண்மை தெரிந்தால் இந்த நேரம் நீ வெளியே போயிருப்ப என்று பதிலடி கொடுக்கிறார் மீனா. மேலும் உண்மையை வந்து மறைக்கிறோம் என்ற குற்ற உணர்ச்சி தனக்கு உறுத்துவதாகவும் அவர்களுடைய முகத்தை என்னால் பார்க்க முடியலை என்று மீனா கூற, உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடாதீங்க என்று ரோஹிணி வந்து கெஞ்சுகிறார். எனினும் வந்து மீனா இப்போ கூட ஒன்றும் இல்லை, எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லு என்று சொல்ல, நான் கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் ஒரு நாள் உண்மையை சொல்கிறேன், ஆனால் இப்போ வேண்டாம் என்று சொல்கிறார். இறுதியில் வீட்டில் எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க மனோஜ் முட்டையை வைத்து கொண்டு இல்லை என்று போய் சொல்கிறார். இதை வந்து குடும்பத்தாருக்கு தெரிய வந்து உண்மையை மறைப்பது மிகப்பெரிய தப்பு என்று அண்ணாமலையும் பாட்டியும் அதை பற்றி பேச, ரோஹிணியும் மீனாவும் என்ன செய்வது என்று தெரியாமல் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.